ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி ரெண்டாவது பாசுரம். இது மணிமாடக் கோவில் திருநாங்கூர் ஜீவதேச பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? முதலை தனிமா முரண் தீரான்று முதுநீர் தடத்து செங்கண் வேழம் உய்ய விதலைத்தலை சென்று அதற்கே உதவி வினை தீர்த்த அம்மான்கிடம் விண்ணணவும் பதலைக் கபோதத்து ஒளிமாட நெற்றி பவளக் கொழுங்கால பைங்கால் புறவம் மதலைத்தலை மென்படை கூடுநாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. முதலை தனிமா முரண்தீரான்று முதுநீர் தடத்துச் செங்கண் வேழம் உய்ய விதலைத்தலை சென்று அதற்கே உதவி வினை தீர்த்த அம்மான்கிடம் விண்ணணவும் ப பதலைக் கபோதத்து ஒளிமாட நெற்றி பவளக் கொழுங்கால பைங்கால் புறவம் மதலைத்தலை மென்படை கூடுநாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. முதல் அன்று அன்று முதலை தனிமா முரண்தீர. ஒரு காலத்தில் முதலையினுடைய தனிமா முரண்தீர, அதனுடைய வீரம் அழியும்படியாக, அதனோட முரட்டுத்தனம் அழியும்படியாக அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். முதலை தனிமா முரண்தீர அன்று அன்று முதலை தனிமா முரண்தீர, முதலையின் முரட்டுத்தனம் போகும்படியாக. தனிமா முரண் ஒரு ரொம்ப ரொம்ப அகங்காரம் மிக்க முரட்டுத்தனம் போகும்படியாக அர்த்தம் பண்ணிக்கலாம். முதுநீர் தடத்து செங்கண் வேழமுய்ய, அந்த முழுநீர் தடம், முதுநீர் ஒரு பெரிய ஒரு பழைய பெரிய பொய்கை, அந்த தடத்தில் இருக்கிற செங்கண் வேழம் உய்ய, அதாவது கஜேந்திரன் என்கிற அந்த யானை உய்யும்படியாக. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? முதலை முதலையினுடைய முரட்டுத்தனத்தை போக்கி கஜேந்திரன் உஜ்ஜீவிக்கும்படியாக முதுநீர் தடத்து சென் முதுநீர் தடத்துக்கு போகிறார் பெருமாள். எப்படி போகிறார்? விதலை தலை சென்று. விதலை தலைனா இந்த யானை எங்கே துடிச்சுட்டு இருந்தோ அந்த இடம். விதலைனா நடுங்கிறது, அது விதலை தலைன்னா நடுங்கிற இடம். அந்த விதலை தலை சென்று அதற்கே உதவி, அந்த யானைக்கே உதவி வினை தீர்த்த அம்பான்கிடம், இந்த யானையினுடைய துயரத்தை போக்கியவனுடைய இடம். புரியுது உங்களுக்கு? கஜேந்திரனோட துயரம், அவனோட வருத்தமெல்லாம் கால் வலிக்கிறதுனே வலிக்கிறது அப்படிங்கிறது இல்லை, நான் பறித்த இந்த தாமரை பூவினுடைய செவ்வி மாறாதே பெருமாளுடைய திருவடியில் சேர்க்க முடியவில்லையே என்கிற மன வருத்தம் தான் ஜாஸ்தி. அந்த வினை தீர அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. திருப்பி அந்த போர்ஷனை படித்தா உங்களுக்கு அர்த்தமாயிடும். முதலை தனிமா முரண்தீரான்று முதுநீர் தடத்து செங்கண் வேழம் உய்ய விதலை தலை சென்று அதற்கே உதவி வினை தீர்த்த அம்பான் இடம். அப்படிப்பட்ட பெருமானுடைய இடம் விண்ணனவும் பதலை கபோதத்து ஒளிபாட நெற்றி. விண்ணனவும் அது ஊரை பற்றி சொல்கிறார். ஊரில் இருக்கிற மாடங்கள்லாம் ரொம்ப, மணிமாடத்து கோவிலில் இருக்கிற வீடுகள்லாம் ரொம்ப உயரமான மாடங்கள்லாம் உயரமான. விண்ணனமும் ஆகாசத்தை போய் தொடுறது. விண்ணனவும் பதலை கபோதத்து ஒளிமாட நெற்றி. பதலைன்னா சின்ன சின்ன கும்பங்கள்லாம் இருக்குது, அது ஆகாசத்தை தொடுறது எல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. கபோதத்து ஒளிமாட நெற்றி. கபோதத்துனா புறாக்கள், புறாக்கள் வந்து சேரும்படியாக அந்த இடமெல்லாம் பண்ணி வச்சுருக்கா அதில். அதான் கபோதத்து ஒளி மாடம். அதுக்குள்ளே சின்ன சின்ன ஓட்டைகள்லாம் இருக்குது. அங்கே வந்து புறாக்கள் இருக்கும்படியாக இருக்கிறது. அது இந்த இந்த மாடங்களுக்கு நெற்றி மாதிரி இருக்குது. நெற்றினா அவரோட நெத்தி மாதிரி இருக்குது, புரிஞ்சுதா? விண்ணனவும் பதலை கபோதத்து ஒளிமாட நெற்றி. அதில் பவள கொழுங்கால பைங்கால் புறவம், பவளம் போன்ற கால்களை உடைய நல்ல பலமான கால் தான் கொழுங்கால பைங்கால் புறவம், அழகிய காலை உட உடைய புறா. அர்த்தம் புரியுது இதுவரையிலையும். விண்ணனவும் பதலை கபோதத்து ஒளிமாட நெற்றி பவள கொழுங்கால பைங்கால் புறவம், அழகிய கால் உடைய அந்த புறா மதலை தலை மென்படை கூடு நாங்கூர். மதலை தலை அப்படின்னா சின்ன சின்னதாக இருக்கிற ஒரு தூண்னு புரிஞ்சுக்கலாம். புரியுதா? தான் மதலைனா குழந்தையினுடைய தலைன்னு அர்த்தம். இது குழந்தை இல்லை, இந்த இடத்துல சின்னதாக இருக்கிற ஒரு தூண், ஒரு ப்ரொஜெக்ஷன் மாதிரி வச்சுக்கலாம். அந்த தலை மேலே மென்படை கூடு தன்னுடைய பெண்புறாவோடு கூடுகின்ற நாங்கூர். கற்பனை பண்ணிக்கோங்க நீங்கள். ஆகாசத்தை தொடர்றது மாடங்களுடைய கும்பங்களும் அதில் இருக்கிற புறா வசிக்கிறதுக்கான சிறு பொந்துகளும். அந்த பொந்தில் என்ன பண்ணுறது, சின்னதாக இருக்கிற இந்த மேடில் பெண்படை மென்படையோடு தன்னுடைய பெண்புறாவோடு ஆண்புறா கூடுகின்ற கூடுகின்ற நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. அந்த மாதிரியாக இருக்கிற மணிமாடக் கோவிலை என் மனமே வணங்கு அப்படின்னு பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். முதலை தனிமா முரந்தீரான்று முதுநீர் தடத்து செங்கண் வேழம் உய்ய விதலைத்தலை சென்று அதற்கே உதவி வினை தீர்த்த அம்மான்கிடம் விண்ணணவும் பதலைக் கபோதத்து ஒளிமாட நெற்றி பவளக் கொழுங்கால பைங்கால் புறவம் மதலைத்தலை மென் படைகூடு நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.